ஒருமுறை எம்பெருமான் ஈசனும் உமையாள் பார்வதியும் ஒரு வில்வ மரத்தின் கீழ் அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு குரங்கு அந்த வில்வ மரத்தில் இருந்த இலைகளை இவர்கள் மேல் பிடுங்கி எரிந்து கொண்டிருந்தது. இதனால் கோபமுற்ற உமையாளை ஈசன் தடுத்து அந்த குரங்கு நமக்கு வில்வ இலையால் பூஜை செய்கிறது என்று கூறினார். கீழே சிவனும் பார்வதியும் இருப்பது தெரியாமல் இலையை பிடுங்கி எரிந்து கொண்டிருந்த குரங்கு அவர்களை பார்த்த பின் கீழே வந்து சிவனை வணங்கி, ஈசனே, உங்கள் மீது நான் இந்த இலைகளை பிடித்து எரிந்தது தவறு, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கண்கலங்கியது. அப்பொழுது ஈசன், நீ எங்களுக்கு பூஜைதான் செய்திருக்கிறாய், இதன் காரணமாக அடுத்த பிறவியில் நீ ஒரு சோழ குலத்து மகாராஜாவாக பிறப்பாய் என்று அருளளித்தார். பெருந்தன்மை மிக்க அந்த குரங்கு எனக்கு அடுத்த பிறவியிலேயும் இதே குரங்கு முகமே வேண்டும் என்று வரம் வாங்கியது. இவ்வாறு முன்பிறவி பலனாக பிறந்தவர்தான் சோழகுலத்து முஸ்கந்து மகாராஜா. இந்த சம்பவம் இத்திருத்தலத்தில்தான் நடந்தது என்று கூறப்படுகிறது.